Thangalaan படத்தினுடைய மாசான சில அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Chiyaan Vikram ஆக்டிங்கில் நம்மளுடைய PA Ranjith டைரக்ஷனில் உருவாக்கிட்டு இருக்க இந்த படம் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் அதாவது படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து அதுக்கான அப்டேட் வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் நைன்டீனுக்கு மேலே வந்து படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது சம்மரில் பார்த்திங்க அப்படின்னா இந்த படம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மே மந்தில். ஸோ இந்த படத்தில் செகண்ட் ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் மோஸ்ட்டு வெயிட்டிங்கில் தான் இருக்கும். ஏன்னா இந்த படத்துக்கு கண்டிப்பாக செகண்ட் ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது இப் எப்படி இருக்க போகுதுன்றதும் தெரியல. ஏன்னா அந்த ஃபஸ்ட் இதுலேயே வந்து நம்ம Chiyaan Vikram வந்து எதுவும் பேசுகிற மாதிரிலாம் எதுவுமே போடல. ஜஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா விஷுவலை மட்டும்தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் ட்ரைலரில் எல்லா கேரக்டருமே உள்ளே வர மாதிரியும், ஸோ நம்ம Chiyaan Vikram ஏதாவது ஒரு மாசான ஒரு டயலாக் பேசுகிற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் நம்ம Thangalaan படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்கீங்க, வெயிட்டிங்கில் இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.